வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பாக்கியலட்சுமி. ஏற்கனவே கதைகள் இல்லாமல் அரைத்த மாவையை அரைப்பதாக சீரியல் போய்கொண்டிருக்கின்றது. ஆனாலும் ஒரு சில கேரக்டர்களின் நடிப்பு பார்ப்பதற்கு நன்றாக இருப்பதால் தொடர்ந்து மக்கள் பார்த்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் அதையும் கெடுக்கும் விதமாக தற்போது பாக்கியலட்சுமி சீரியல் ஒரு அசம்பாவிதம் நடந்துவிட்டது. அதாவது பாக்கியாவின் மாமனாருக்கு 80வது பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக முடித்தார். இங்கே வந்த கோபி அப்பா அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்க முடியாமல் வருத்தத்துடன் திரும்பி போனார். அதற்கு காரணம் ஈஸ்வரி மற்றும் தாத்தா. இதுவரை கோபி செய்த அட்டூழியங்களை மன்னிக்க முடியாமலும் நீ திருந்தவே மாட்டாய் என்று சொல்லியும் கோபியை உதாசீனப்படுத்தி விட்டார்கள். இதனால மனக்கவலையுடன் போன கோபி ராதிகாவிடம் புலம்பிக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து பாக்கியா வீட்டில் அனைவரும் தாத்தாவுடன் இருந்து மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டு போட்டோக்களை எடுத்துக்கொண்டார்கள். தாத்தாவுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகிறது என்பது ஒரு அறிகுறியாக தெரிந்திருக்கின்றது. அதனால வீட்டில் இருப்பவர்களிடம் அதிக நேரத்தை செலவழிக்கும் விதமாக பேசிக்கொண்டே இருந்தார். அத்துடன் அந்த வீட்டில் வேலை பார்க்கும் செல்வியிடமும் அக்கறையும் அன்பும் காட்டினார். அதே மாதிரி பாக்கியாவை பார்த்து நீ ரொம்ப நல்லவ, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி தூங்க போனார். ஆனால் இரவு நேரத்துல தூங்க முடியாமல் நடந்து கொண்டே இருந்தார். இதை பார்த்த ஈஸ்வரி என்னாச்சு என்று கேட்டு தூங்க அழைத்து போனார். ஆனாலும் மனசு கேட்காத தாத்தா வீடு முழுவதும் சுற்றி பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு ஃபீல் பண்ணி ஆரம்பித்து விட்டார். பிறகு ஈஸ்வரி என்னாச்சு என்று கேட்கும் பொழுது ஒன்னும் இல்லை என்று அவரை சமாதானப்படுத்திவிட்டு மறுபடியும் தூங்க ஆரம்பித்து விட்டார். அடுத்த நாள் ஈஸ்வரி பாக்கியா அனைவரும் கொஃபி குடித்துக் கொண்டே பேசிக் கொள்கிறார்கள். பிறகு இந்த நேரமாகியும் மாமா ஏன் எழுந்திருக்கவில்லை என்று பாக்கியா கேட்டதுக்கு ஈஸ்வரி அவர் இரவு முழுவதும் தூங்காமல் நடந்து கொண்டே இருந்தார், அதனால அசதி ரொம்ப இருப்பதால் தூங்கிக் கொண்டிருக்கிறார், அதனால தான் நானும் அவரை எழுப்பாமல் தூங்கட்டும் என்று விட்டுவிட்டேன் என்று சொல்கிறார். ஆனாலும் ரொம்ப நேரமாகியும் தாத்தா எழுந்திருக்காதால் ஈஸ்வரி போய் எழுப்ப போகிறார். ஈஸ்வரி எழுப்பியும் தாத்தா எழுந்திருக்காதால் கத்தி பாக்கியாவை கூப்பிடுகிறார். பிறகு பாக்கியா வந்து எழுப்பி பார்க்கிறார். உடனே பாக்கியா செழியனை கூப்பிடுகிறார். பிறகு வந்து அனைவரும் கூப்பிடுகிறார்கள். அப்பவும் எழுந்திருக்காத போது டாக்டரை வர சொல்லி பார்க்கிறார்கள். அங்கே வந்த டாக்டர் தாத்தா உயிர் பிரிந்து விட்டதாக சொல்லி அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்து விட்டார்கள். நாடகம் தற்போது வரை கொஞ்சம் உருப்படியாக போய்கொண்டிருக்கிறது என்றால் தாத்தாவின் நடிப்பும் ஜெனிக்காகவும் தான் இருந்தது. அப்படிப்பட்ட கதையின் நாயகனை சாய்த்துவிட்ட இயக்குனர் அடுத்த கட்டமாக இந்த நாடகத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பிளான் பண்ணிவிட்டார். யாரெல்லாம் இந்த சீரியலை ரொம்ப விரும்பி பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.